வணக்கம், ஆகாஷவாணி. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஜெயஸ்ரீ துரைசாமி. தலைப்புச் செய்திகள். உலகளாவிய புவி அரசியல் சூழலில் தேசிய பாதுகாப்பிற்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டியதன் அவசியத்தை பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் வலியுறுத்தியுள்ளார். நாட்டின் ஏற்றுமதி சென்ற நிதியாண்டில் 820 பில்லியன் அமெரிக்க டாலரை தாண்டி சாதனை படைத்துள்ளதாக மத்திய வர்த்தக தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். நிதி நிறுவனங்களில் மோசடி தொடர்பாக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் காவல்துறை அதிகாரிகளுடன் சென்னையில் இன்று ஆலோசனை மேற்கொண்டார். தமிழ்நாட்டில் கோடை காலத்தில் சீரான மின்சாரம் விநியோகிக்க அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மாநில மின்சாரத்துறை அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி தெரிவித்துள்ளார். ஆசிய சாம்பியன் பட்ட பேட்மிண்டன் கலப்பு இரட்டையர் காலிறுதிக்கு துருவ் கபிலா, தனிஷா கிராஸ்டோ இணை முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். உலகளாவிய புவி அரசியல் சூழலில் தேசிய பாதுகாப்பிற்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டியதன் அவசியத்தை பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் வலியுறுத்தியுள்ளார். நீலகிரி மாவட்டம் வெலிங்டன் ராணுவ கல்லூரியில் பயிற்சி முடித்த அதிகாரிகளுக்கு இன்று பட்டங்களை வழங்கி உரையாற்றிய அவர், தேசிய பாதுகாப்பிற்கு முன்னுரிமை, சிறப்பான தொழில்நுட்பம், புதிய படைப்பாற்றல் ஆகியவை இன்றைய உலக புவி அரசியலை தீர்மானிக்கும் காரணிகளாக உள்ளதாக கூறினார். பாதுகாப்புத் துறையில் ரோபாட்டிக்ஸ், செயற்கை நுண்ணறிவு யுக்திகள் அதிமுன்னேற்றம் கண்டு வருவதாக குறிப்பிட்டார். 2047ஆம் ஆண்டில் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற பிரதமரின் இலக்கை எட்ட உலக அளவில் தன்னிறைவுடன் கூடிய மதிப்புமிக்க நாடாக இந்தியாவை மாற்றுவதோடு பாதுகாப்பான வலிமையான நாடாக இந்தியாவை உருவாக்குவதில் ராணுவ அதிகாரிகள் பங்கை எடுத்துரைத்தார். இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தின் ஸ்திரத்தன்மை மற்றும் வளத்தை உறுதி செய்யும் வகையில் சாகர் தொலைநோக்கு திட்டத்திற்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி 10 ஆண்டுகளுக்கு முன்பு அடித்தளம் இட்டதை அமைச்சர் சுட்டிக்காட்டினார். பாதுகாப்பு அமைச்சகம் 2025ஆம் ஆண்டை சீர்திருத்தங்களின் ஆண்டாக கடைபிடிக்க முடிவு செய்துள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டார். நம் நாட்டின் பாதுகாப்புத்துறை எதிர்காலத்திற்கு பொருத்தமானதாக இருக்கும் வகையில் நவீனமயமாக்கப்பட்டு வருவதை அமைச்சர் சுட்டிக்காட்டினார். இந்நிகழ்ச்சியில் 9 பிரிவுகளில் விருதுகளை அமைச்சர் வழங்கினார். இந்தியா ஸ்லோவேக்கியா நாடுகளுக்கு இடையேயான நட்புறவை வலுப்படுத்த இந்தியா உறுதிபூண்டுள்ளதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். ஸ்லோவேக்கியாவிற்கு அரசுமுறை பயணம் மேற்கொண்டுள்ள குடியரசுத் தலைவர் அந்நாட்டு அதிபர் பீட்டர் பெல்லகிர்னியுடன் வரலாற்று சிறப்புமிக்க பிராட்டிஸ்லாவா கோட்டையில் நடைபெற்ற சிறப்பு விருந்தில் பங்கேற்றார். இரு நாடுகளுக்கு இடையேயான வலுவான கலாச்சார பிணைப்பை குறிக்கும் வகையிலான இசை நிகழ்ச்சிகளை அவர் பார்வையிட்டார். யோகா மற்றும் ஆயுர்வேதம் முதல் இந்திய உணவு வகைகள் வரை இந்திய கலாச்சாரத்தின் மீதான அந்நாட்டு மக்களின் அன்பு பிரதிபலிப்பதாக குடியரசுத் தலைவர் தெரிவித்தார். பிரதமர் திரு நரேந்திர மோடி உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேச மாநிலங்களில் பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை நாளை தொடங்கி வைக்கிறார். வாரணாசியில் 3880 கோடி ரூபாய் மதிப்பில் முடிவடைந்த திட்டப்பணிகளை தொடங்கி வைக்கும் பிரதமர் புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். புதிதாக பதிவு செய்யப்பட்ட உள்ளூர் பொருட்களுக்கு புவிசார் குறியீடு சான்றிதழ்களையும் பிரதமர் வழங்கவுள்ளார்.
நாட்டின் ஏற்றுமதி சென்ற நிதியாண்டில் 820 பில்லியன் அமெரிக்க டாலரை தாண்டி சாதனை படைத்துள்ளதாக மத்திய வர்த்தக தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் தொழில்துறை அமைப்பு பிரதிநிதிகளுடனான ஆய்வுக் கூட்டத்தில் பேசிய அவர், இதற்கு முந்தைய நிதியாண்டில் இது 778 பில்லியன் டாலராக இருந்ததாக சுட்டிக்காட்டினார். மத்திய உள்துறை அமைச்சரும் பிஜேபி மூத்த தலைவருமான திரு அமித் ஷா 2 நாள் பயணமாக இன்று சென்னை வருகிறார். பிஜேபி மாநில தலைவர் தேர்வு உள்ளிட்ட கட்சி சார்ந்த விஷயங்கள் குறித்து பிஜேபி நிர்வாகிகளுடன் ஆலோசிக்கும் அவர் கூட்டணி கட்சித் தலைவர்களையும் சந்தித்து பேசுவார் என தெரிகிறது. மும்பையில் கடந்த 2008ஆம் ஆண்டு நடைபெற்ற தீவிரவாத தாக்குதலில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள தஹாவூர் ராணா வழக்கு விசாரணையில் அரசு தரப்பில் சிறப்பு வழக்கறிஞராக நரேந்தர் மன்னை நியமனம் செய்து மத்திய உள்துறை அமைச்சகம் இன்று உத்தரவிட்டுள்ளது. தஹாவூர் ராணா இன்று இந்தியா கொண்டுவரப்பட உள்ள நிலையில் அமைச்சகம் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. முன்னதாக நாடு கடத்துவதற்கு எதிராக ராணா தாக்கல் செய்த மனுவை அமெரிக்க உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. மகாவீர் ஜெயந்தி இன்று கொண்டாடப்படுவதை ஒட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர், பிரதமர் திரு நரேந்திர மோடி, முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் உள்ளிட்டோர் சமண சமய மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். பிரதமர் வெளியிட்ட வாழ்த்துச் செய்தியில் மகாவீரரின் போதனைகள் உலகம் முழுவதும் உள்ள மக்களை ஊக்குவிக்கும் வகையில் அமைந்துள்ளதாகவும், இப்போதனைகளை கடைபிடித்து சமூகத்தில் அமைதி, அகிம்சை, நல்லிணக்கம் ஆகியவற்றை மேம்படுத்துவோம் என்றும் வாழ்த்தியுள்ளார். இந்நாளையொட்டி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் வழிபாடு மற்றும் ஊர்வலங்கள் நடைபெற்றன. உலக ஹோமியோபதி தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இத்தினத்தையொட்டி ஹோமியோபதி மருத்துவத்தை மக்களிடையே கொண்டு செல்லும் விதமாக நாடு முழுவதும் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை. நிதி நிறுவனங்களில் மோசடி தொடர்பாக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் காவல்துறை அதிகாரிகளுடன் சென்னை தலைமைச் செயலகத்தில் இன்று ஆலோசனை மேற்கொண்டார். அண்மை காலங்களில் நிதி நிறுவனங்களின் பெயரில் மோசடி அதிகரித்து வருவதால் இது தொடர்பான நடவடிக்கை மற்றும் மோசடியில் ஈடுபடுவோருக்கு கடும் தண்டனை விதிப்பது உள்ளிட்டவை குறித்து இதில் ஆலோசிக்கப்பட்டது. இக்கூட்டத்தில் காவல்துறை தலைமை இயக்குநர் திரு சங்கர் ஜிவால் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். தமிழ்நாட்டில் கோடை காலத்தில் சீரான மின்சாரம் விநியோகிக்க அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மாநில மின்சாரத்துறை அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி தெரிவித்துள்ளார். கோவையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இரவு நேரங்களில் அதிக மின்வெட்டு தொடர்பான புகார் தெரிவிக்கப்பட்டால் கட்டாயம் அது குறித்து ஆய்வு செய்யப்படும் என்றார். கோவை மாவட்டத்திற்குட்பட்ட பகுதிகளில் 54 கோடியே 60 லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற பணிகள் தொடங்கி வைக்கப்பட்டதாக அமைச்சர் குறிப்பிட்டார்.
கோவை மாவட்டத்தை பொறுத்தவரை இந்த ஆண்டு குடிநீர் பற்றாக்குறை என்பது எதுவும் வராது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு முழுமையாக அதற்கான பணிகளை மாவட்ட நிர்வாகம் மேற்கொண்டிருக்கின்றன. ஊரகப் பகுதியில் இருக்கக்கூடிய சாலைகளை மேம்படுத்துவதற்காக ஏறத்தாழ 30 கோடி ரூபாய் இந்த ஆண்டு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நிதிகளை வழங்கியிருக்கின்றார்கள். அதற்கான பணிகள் தேர்வு செய்யப்பட்டு விரைவில் அதற்கான ஒப்புதல் கிடைக்கப்பட்டவுடன் சாலைகள் அமைக்கக்கூடிய பணிகளையும் விரைவாக தொடங்க இருக்கிறது. கோடை காலத்தில் மிக சிறப்பாக எந்தவித தடையும் இல்லாத சீரான மின் விநியோகத்திற்கான அனைத்து பணிகளையும் மேற்கொண்டிருக்கிறது.
டெல்டா பாசனத்திற்காக வரும் ஜூன் 12ஆம் தேதி மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீரை முதலமைச்சர் திறந்து வைக்க உள்ளதாக தமிழக நீர்வளத்துறையின் கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு மங்கத்ராம் சர்மா தெரிவித்துள்ளார். மேட்டூர் அணையில் இன்று ஆய்வு மேற்கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மேட்டூர் அணை பராமரிப்புப் பணிகள் சிறப்பாக நடைபெற்று வருவதாகவும் ஜூன் 12ஆம் தேதி அணை திறக்கப்படுவதற்கு முன்கூட்டியே பராமரிப்புப் பணிகளை முடிக்க ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளதாக கூறினார். நத்தம் புறம்போக்கு நிலத்தில் 5 ஆண்டுகளுக்கு மேல் வசிப்பவர்கள் விருப்பப்பட்டால் அவர்களுக்கு பட்டா வழங்க அரசு ஆணையிட்டுள்ளதாக மாநில சமூக நலத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் 67 பயனாளிகளுக்கு 3 சக்கர மோட்டார் வாகனங்களை வழங்கி பேசிய அவர் இதனை தெரிவித்தார். அரியலூர் மாவட்டத்தில் நீர்வளத்துறை சார்பில் 2,66,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் பாசன ஆதாரங்கள் சிறப்பு தூர்வாரும் பணிகளை மாநில போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு எஸ். எஸ். சிவசங்கர் இன்று துவக்கி வைத்தார். இதன்படி 22 பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக இனி தாமே செயல்படப் போவதாக அக்கட்சியின் நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அறிவித்துள்ளார். விழுப்புரத்தில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கட்சியின் செயல் தலைவராக நியமிக்கப்படுவதாக தெரிவித்தார். 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தலை ஒட்டி இந்நடவடிக்கை என்றும் அவர் கூறினார். சட்டமேதை டாக்டர் BR அம்பேத்கரின் பிறந்தநாள் வரும் 14ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ள நிலையில் தமிழக செய்தி மக்கள் தொடர்பு ஊடக மையம் சார்பில் இன்று முதல் வரும் 30ஆம் தேதி வரை பல்வேறு போட்டிகள் நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் பங்குனி உத்திர திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான முத்துக்குமாரசாமி வள்ளி தெய்வானை திருக்கல்யாணம் இன்று மாலை நடைபெறுகிறது. திருத்தேரோட்டம் நாளை நடைபெறும். பங்குனி உத்திர திருவிழாவை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை மலர்ச்சந்தையில் பூக்களின் விலை கணிசமாக உயர்ந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தோவாளை மலர் சந்தையில் ஓசூர், ராயக்கோட்டை, பெங்களூர், திண்டுக்கல் போன்ற பகுதிகளிலிருந்து இங்கு விற்பனைக்கு மலர்கள் கொண்டு வரப்படுகின்றன. நாளை பங்குனி உத்திர விழா விமர்சையாக நடைபெற இருப்பதாலும் பூக்களின் தேவை காரணமாகவும் தோவாளை மலர் சந்தையில் பூக்களின் விலை அதிகரித்துள்ளது. பிச்சிப்பூ 2500க்கு விற்பனையாகிறது. அதேபோன்று மல்லிகைப்பூ ரூபாய் 1000த்திற்கும் அரளிப்பூ ரூபாய் 500க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. இதனை பூ வியாபாரிகளும் பொதுமக்களும் போட்டி போட்டு ஆர்வத்துடன் வாங்கி செல்கின்றனர். கன்னியாகுமரியிலிருந்து குமரன் விவேகானந்த்.
வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வுப் பகுதி காரணமாக கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், நீலகிரி மாவட்டத்தின் ஓரிரு இடங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே கடல் சீற்றம் காரணமாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் இன்றும் நாளையும் மீனவர்கள் கடலுக்குள் மீன்பிடிக்க செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதால் காற்று அதிகமாக வீசப்படும் என கூறப்படுகிறது. இந்நிலையில் புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த கடலோர பகுதியில் உள்ள சுமார் 40 கிராமங்களில் உள்ள 750 விசைப்படகு மீனவர்கள் இன்றும் நாளையும் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளதாக மீன்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். புதுக்கோட்டையிலிருந்து இராப்பா சந்திரசேகரன்.
சீனா நிங்போவில் நடைபெறும் ஆசிய சாம்பியன் பட்ட பேட்மிண்டன் கலப்பு இரட்டையர் காலிறுதிக்கு இந்தியாவின் துருவ் கபிலா, தனிஷா கிராஸ்டோ இணை முன்னேறியுள்ளது. IPL Twenty20 cricket போட்டியில் பெங்களூருவில் இன்று இரவு 7:30 மணிக்கு ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு டெல்லி கேபிட்டல்ஸை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். உலகளாவிய புவி அரசியல் சூழலில் தேசிய பாதுகாப்பிற்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டியதன் அவசியத்தை பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் வலியுறுத்தியுள்ளார். நாட்டின் ஏற்றுமதி சென்ற நிதியாண்டில் 820 பில்லியன் அமெரிக்க டாலரை தாண்டி சாதனை படைத்துள்ளதாக மத்திய வர்த்தக தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். நிதி நிறுவனங்களில் மோசடி தொடர்பாக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் காவல்துறை அதிகாரிகளுடன் சென்னையில் இன்று ஆலோசனை மேற்கொண்டார். தமிழ்நாட்டில் கோடை காலத்தில் சீரான மின்சாரம் விநியோகிக்க அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மாநில மின்சாரத்துறை அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி தெரிவித்துள்ளார். ஆசியன் சாம்பியன் பட்ட பேட்மிண்டன் கலப்பு இரட்டையர் காலிறுதிக்கு துருவ் கபிலா, தனிஷா கிராஸ்டோ இணை முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைந்தது.